நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில் சன்னதி தெருவிலிருந்து பிரம்மோற்சவம், விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் இன்று ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். ஆனை வாகனத்தில் ஸ்ரீ உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
கடைசி வரைக்கும் ஷட்டாரி. அடுத்த வாட்டி ட்ரை பண்ணேன், அப்புறம்
அவர்தான் அனைத்தும் அவரே. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம், ஆனை வாகனம், உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. பிரம்மோற்சவம், விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். விஸ்வாவசு வருடம் பிரம்மோற்சவம் ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். ஆனை வாகனத்தில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாத சுவாமி திருக்கோயில் அருகில் ஏசல் காண இருக்கிறார். ஏசல் வைபவம் நடைபெற இருக்கிறது. ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம், ஆனை வாகனம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவம் ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். ஆனை வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரியதாசன்.
ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். ஆனை வாகனத்தில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. சிவ காஞ்சி ஏகாம்பரநாதர் திருக்கோயில் முன்பாக ஏசல் வைபவம் நடைபெற இருக்கின்றது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன். பால.கேசவன் காஞ்சி பால.கேசவன் காஞ்சி பால.கேசவன் பிரம்மோற்சவம் ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி ஆனை வாகனத்தில் புறப்பாடு.
அவ்வளோண்டா சரி வேறாங்க. நாங்கள் இருந்து போயிட்டோம். எப்படி போனதுக்கு தான் இடிச்சின்னு போனோம்.
அங்கே பெரிய கவர் இருக்குது, வெள்ளை கவர் நிறைய இருக்குது.
உப்புளியாவா சித்தப்பாலாம் அவர் வேற கொடுப்பார். கொடுத்தார். அவர் வந்து எங்கோட கொடுப்பார்.
இல்லைப்பா, இயற்கையா பேசணும்பா. ஆச்சரியமா விக்மான்றவர் வந்து பிரமாதமா எடுக்கிறார். பப்ளிக் எடுங்க, பப்ளிக் பெருமாள் எடு, பெருமாள் ஜம்மனு நீ காத்தால உபதேச மாலை கோஷ்டி மாற மாற கோஷ்டி ஆச்சு.
சாப்பிட்டு வந்துடுறேன் என்ன? ஆஹா ஆ கதவை சாதம் உனக்கு பிடிக்காது. நானு, பெரியம்மா, மாமா எல்லாரும் போனோம். அவன் இங்கதான் இருக்கான்.
பால.கேசவன் காஞ்சிபுரம் இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிக்கின்றேன். விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவம் இன்று ஆறாம் நாள் சாயங்கால உற்சவம். ஆணை வாகனத்தில் சுவாமி புறப்பாடு. அருள்மிகு ஸ்ரீ ஏகாம்பரநாத சுவாமி திருக்கோவில் பெரிய காஞ்சிபுரம் சிவஸ்தலம் முன்பாக ஏசல் வைபவம் நடைபெற இருக்கின்றது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.